பூமாரி வாங்கிட்டு வந்த குழம்ப ஒரு கிண்ணத்துல ஊற்றி கடகடன்னு முத்துக்கு பரிமாறினான்.
ஏங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு மட்டன் குழம்பும் மட்டன் சூப்பும் பண்ணி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க. டேய் முத்து, நான் செத்ததுல இருந்து நீ ஒழுங்காவே சாப்பிடல. அதுக்கு தான் இன்னைக்கு பொண்டாட்டி கிட்ட சொல்லி மட்டன் சூப்பு மட்டன் குழம்பு பண்ண வச்சிருக்கேன். சீக்கிரமா வயிறு ஃபுல்லா சாப்பிடுறா.
என்னம்மா, எனக்கு மட்டன் குழம்பு பிடிக்கும்னு என் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி செய்ய வச்சியா? அம்மா, உனக்கு என் மேல எவ்வளோ பாசமா.
குழம்பு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் முத்து பூமாரி கிட்ட இப்படி சொன்னான்.
பூமாரி, மட்டன் குழம்பும் மட்டன் சூப்பும் சூப்பர். நீ இந்த அளவுக்கு சமைப்பன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சாப்பிட்டா திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு அவ்வளோ சூப்பரா இருக்கு.
பூமாரி முத்து புகழ்ந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஆனா அவங்க அத்தை பூமாரியை புகழ்றதை பார்த்து ரொம்ப கோவப்பட்டாங்க.
அம்மா, நீங்க கூட டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், இவ்வளோ சூப்பரா இருக்கு.
என்ன அவ்வளோ நல்லா இருக்கா? எங்க காட்டு, நானும் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கறேன்.
ஆவி அத்தை வாயை ஆன்னு திறந்த உடனே தட்டு அதுவாகவே பறந்து அவங்க வாய்க்கிட்ட போச்சு. உடனே அவங்களும் அதை சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்தாங்க.
ம் பரவாயில்ல பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல தான் பண்ணிருக்கேன். என்ன பண்ணாலும் நான் பண்ற அளவுக்கு டேஸ்ட் எல்லாம் ஒன்றும் வரல. அதே இந்த சூப்பையும் மட்டன் குழம்பையும் நான் பண்ணியிருந்தேன்னா இந்த சந்து ஃபுல்லாக அப்படியே வாசனை கும கும குமன்னு வந்திருக்கும்.
ஆமாம்மா, நீ சொன்ன மாதிரி நீ பண்ண குழம்பு சூப்பரா இருக்கும். உன் மருமக உனக்கு ஒன்றும் தளிச்சவெல்லாம் ஒன்றும் இல்லை. அவளும் நீ பண்ற மாதிரி நல்லா டேஸ்டா சூப்பரா தான் பண்ணியிருக்கா.
எப்பா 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 எப்பா, ஒன்றுமே செய்ய தெரியாது, நான் ஃபுல்லாக வெஜிடேரியனு, நான்வெஜ்ஜே பிடிக்காதுன்னு என்னம்மா வேஷம் போட்டா இப்போ இவ்வளோ சூப்பராக சமைச்சு வச்சு என் பிள்ளைய அப்படியே மயக்கிட்டாளே. இப்படியே விட்டா என் பிள்ளைய என்கிட்ட இந்த பாசத்தெல்லாம் பிரிச்சிருவா போல இருக்கே. இப்படியே விட்டனா என் பிள்ளைக்கும் எனக்கும் ஒன்றுமே ஒட்டு வரவில்லாத பண்ணிடுவா போல இருக்கு. இவளை இப்படியே விடக்கூடாது. இதுக்கு மேலே இந்த பேய் ஆவி அத்தையோடைய ஆட்டத்தை காட்டி அவளை ஒரு வழி பண்றேன். அவ வாயாலேயே நான் இன்னுமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு அவளை சொல்ல வச்சு இந்த வீட்டை விட்டே ஓட விடுறேன். இதுக்கு மேலே தானே பார்க்க போறா இந்த காஞ்சனாவோட ஆட்டத்தை
அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டாங்க அந்த ஆவி அத்தை.